ஒரு மகான் இருந்தார். அவர் நடந்து போயிட்டு இருந்தார். ஒரு மணல் வெளியே கடந்து போனோம், அது சுடுது. அப்போ அங்கே ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி உட்காந்துருந்தான். சாமி அங்கே சுடுது மணல், இந்தான்னு ஒரு கட்டையை எடுத்தான், ஒரு பட்டி வச்சு தைச்சான், இதை போட்டுன்னு போ சாமின்னா. இவர் நல்ல புத்தியோடு கொடுத்தான்னு சொல்லி அந்த செருப்பு போட்டுன்னு அக்கறைக்கு போனார். செருப்பை விட்டார், அவர் வாட்டிக்கு போயிட்டார். ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இவர் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறார், எனக்கு போகிறோம், I am satisfied the world, எனக்கு முக்தி கொடுத்துரு, மோட்சம் கொடுத்துரு, லிபரேட் பண்ணிக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது கடவுள் சொல்கிறாராம், எல்லாம் கரெக்டு தான், ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு ஏழை செருப்பு தைக்கிறவன் உனக்கு அன்றைக்கி ஒரு செருப்பு கொடுத்தான் இல்லையா, அவனுக்கு குழந்தை இல்லைன்னு ஒரு குறை இருக்குது. அவனுடைய கர்ம அனுசாரம் அவனுக்கு குழந்தைக்கு இந்த பிறவியில் பாக்கி இல்லை, இந்த குழந்தை குட்டிலாம் பாக்கி தான். Don't think it's a blessing or something. ஆ குழந்தை குட்டிலாம் கர்மா, போன ஜென்மத்தில் விட்ட குறை. நீ அவனுக்கு பாக்கி இருந்தால் அவன் வந்து உன்னை அடித்து வச்சாவது எனக்கு கொடு அப்படின்வான். அவன் உனக்கு பாக்கி இருந்தால் நல்ல பையனாக வளர்ந்து அவன் அப்பா அம்மா தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு அவன் கழிக்க வேண்டிய கடனை கழிச்சிட்டு போவான். உண்மைதான். உலகத்தில் எதுவும் நம்பாத, நீ பார்க்கிற காட்சிகள் எல்லாம் புறத்தோற்றங்கள், உனக்கு ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்ததுக்கு இருக்குது. அவன் என்னை ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு யாரும் ஆத்மா ஒன்றும் பாக்கி இல்லை, அதனால் நீ தான் அவனுக்கு பாக்கி. அவனுக்கு அவன் எந்த பிரதி உபகாரமும் இல்லாமல் செருப்பு கொடுத்தான் இல்லையா, அதனால் நீ போய் பிறந்துட்டு வந்துரு, பன்னெண்டு வருஷம் நீ உலகத்தில் இருந்தான் ஆகணும் அவனுக்கு பிள்ளையான்னு தலையில் வச்சுனாரு. இந்த மாதிரி ஒரு கர்மாவா எனக்குன்னு சொல்லிட்டு அவன் வீட்டில் குழந்தைய பிறந்தார். ஆனால் பிறந்த பிறந்து ஞானம் இருக்குது, நல்ல ஞானத்தோடு இருக்கார். அதனால் ஊமையாட்டம் ஆக்ட் பண்ணுறாரு. ஏன்னா பேசி கீசி வச்சா ஒம்பு வந்துடும் சொல்லிட்டு. பன்னெண்டு வருஷம் ஆகுது. அந்த ஆள் இருக்கானே செருப்பு தைக்கிற தொழிலாளி, அவன் ராஜ மாளிகையை சுற்றி தண்டோரம் போடுறவன். அவனுக்கு மூணு நாள் நாலு நாள் வெளியூருக்கு போகணும். அவன் சொல்கிறான், நாலு நாள் வெளியூர் போகணும் சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணத்துக்கு, நமக்கு ஒரு ஊமை கோட்டம் பிறந்து தொலைஞ்சிருக்கு, உள்ள பேசல ஒரு ஊமை கோட்டம் பிறந்து தொலைஞ்சிருக்கு, இப்போ யார் தண்டோரா போடுவாங்க, இப்படி தான் நான் வாழ்நாள் பூரா இங்கேயே உட்காந்துன்னு அல்லல் பட்டுன்னு இருக்கேன்னா. இவனுக்கு பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு இல்லை, அப்பா எனக்கு பேச்சு வந்துருச்சு அப்படின்னு. ஏதோ ஒரு சினிமாவில் விவேக் அவன் வடிவேலு ரெண்டு பேரும் ஒரு கேலை காதலிப்பாங்க. இவன் கையை உள்ளே வச்சுட்டு வடிவேலு வானமே வையமே எனக்கு கையை கொடு அப்படின்லாம் கெஞ்சுவான்.
அவன் இவனை வந்து ஏன் மேன் நான் உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு ஊட்டுவான், நான் உனக்கு பல் தேய்ச்சி விடுறேன்னு சொல்லுவான். இவன் எல்லாம் பண்ணி அவளை கல்யாணம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ளே போனோடனே, கடவுளே இந்த கொடுமை உனக்கு அடுக்குமா, எனக்கு கையை கொடு கையை கொடு கையை கொடுன்னு சொல்லிட்டு டொயின் ஆ எனக்கு கை வந்துச்சு அப்படின்னு. அவன் என்ன பண்ணுவான், அவளுடைய இது பாவாடையை தூக்கிட்டு உன் கடவுள்கிட்ட சொல்லி எனக்கும் கால் வாங்கி கொடுக்கணும், அவ கட்டக்கால். அப்போ வடிவேல் ரூமுக்கு வெளியேந்து போடுவான், நல்ல வேளை நான் விழித்த. ஸோ நம்ம செருப்பு தைக்க எங்கே போனாலும் கதைக்கு வந்துடுவோம், நீ கவலைப்படாது. நம்ம செருப்பு தைக்க சொல்லி அப்பா எனக்கு பிள்ளை பேசிட்டான்னு சொல்லிட்டு இந்த மகான் கம் அவங்க ஒரு பன்னெண்டு வருஷம் வளர்ந்தார், அவர் தண்டோரம் எடுத்துக்கிட்டார். மேலே ராஜா ராணி ரெண்டு பேரும் மொட்டை மாடியில் நிற்கிறாங்க ஓப்பன் டெரஸில். நாலு வீதியில் போகணும் இல்லையா, டாம் மாதா நாஸ்தி அப்படின்னா அந்த தெருவில் திரும்பினான், டம் டம் பிதா நாஸ்தி அப்படின்னா. மூணாவது தெருவில் வந்தான், டம் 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 நாஸ்தி பந்து மித்ரஹ அப்படின்னா. நாலாவது தெருவில் போகிறான், தஸ்மின் ஜாக்கிரதை ஜாக்கிரதைன்னா. ராஜாவுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது ரொம்ப விசித்திரமான இதாக இருக்கேன்னு அவனை கூட்டுவான். வந்த உடனே நீ யாருப்பா, என்னமோ வித்தியாசமாகுது அப்படின்னு உடனே, அவர் இருக்காரே செருப்பு தைக்கிறார், அவர் பிள்ளை தான் நான், அவர் நாலு நாள் வெளியூர் போய்க்கிறாரு, அதுக்காக அவருக்கு பதில் நான் தண்டரை போட்டுனுக்கிறேன். நீ என்னமோ சொல்றியே, அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு அவன் சொல்கிறான், என் ஃப்ளாஷ்பேக் தெரியணும் உனக்கு, நான் ரொம்ப பெரிய மகானாக இருந்தேன், இவன் வந்து ஒரு நாள் எனக்கு ஒரு செருப்பு கொடுத்த பாவம், அதை போட்ட பாவம், நான் வந்து பன்னெண்டு வருஷம் ஆகி இவங்ககிட்ட இருந்து தண்டோரா அடிச்சுன்னுக்கிறேன், என் கடனை கழிக்கணும்னா இதை நான் பண்ணதான் உண்டு அப்படின்னு. என்னமோ சொன்னி, அதுக்கு என்ன அர்த்தம்னா, அம்மா பொய், மாதா நாஸ்தி, பிதா நாஸ்தி, ஏன்னா அப்பாவும் பொய், நாஸ்தி பந்து மித்ரஹ, உற்றமும் சுற்றமும் பொய் பொய், தஸ்மின் ஜாகிரத ஜாகிரத என்றால், ஏ ஆத்மாவே இந்த ஒம்பலெல்லாம் மாட்டிக்காதே, தப்பிச்சு ஓடுறதுக்கு வழியே பாரு, ஏன் நீ எச்சரிக்கையாயிரு ஆத்மாவே, எச்சரிக்கையாயிருன்னு அர்த்தம் அப்படின்னாராம். இதுதான் உங்களுக்கும் எனக்கும் கூட, எல்லாருக்கும் இதே தான். உலகத்தில் நீங்கள் பார்க்கிற உற்றம் சுற்றம் சொந்தம் பந்தம் எல்லாம் ஏதோ ஒரு ஜென்மாவினுடைய விட்ட குறை தொட்ட குறை. இந்த உலகத்தில் எதுவும் நிஜமல்ல, எதுவும் நிஜமல்ல.